தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோக்குள்ள ஒருவர் தான் நம்ம மக்கள் செல்வன் vijaysethupathy. இவர் தற்பொழுது பிக் பாஸ் நிகழ்ச்சியும் தொகுத்து வழங்கிட்டு வராரு. இவர் நடிப்புல இந்த ஆண்டு வெளிவந்த maharaja திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுன்னு எல்லாருக்குமே தெரியுங்க. இயக்குனர் நித்திலன் சுவாமிநாதன் இயக்கிய இந்த படத்துல விஜய் சேதுபதியுடன் இணைந்து sachana, anuragkashyap, சிங்கம் புலி, நட்டி நடராஜ் போன்ற நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருந்தது. வித்தியாசமான திரைக்கதை, கிளைமாக்ஸ் ட்விஸ்ட்னு விறுவிறுப்பான இந்த கதைக்களம் நகர்ந்துச்சு. உலகளவில் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 100 கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்ததுங்க. உண்மையாலுமே விஜய் சேதுபதிக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்னே நம்ம சொல்லலாம். இந்த நிலையில தற்பொழுது maharaja திரைப்படம் சீனாவில் வெளியிடப்பட்டிருக்குங்க. இதுல ப்ரீ புக்கிங் முதல் நாள் வசூல் மற்றும் 10 கோடி வரை maharaja படம் வசூல் செஞ்சிருக்கு. அது மட்டும் இல்ல, இரண்டாம் நாள்ல ப்ரீ புக்கிங் மட்டுமே 3 கோடி வரை வசூல் செஞ்சிருக்கு. இதன் மூலம் கண்டிப்பா ஒரு மாபெரும் வசூல் வரும் என்று இந்த படத்துக்கு எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பா விஜய் சேதுபதிக்கு கிடைச்ச ஒரு பெரிய கிஃப்ட் தான் maharaja திரைப்படம்னு இருக்கு.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.